அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம குடமிளகாயை வச்சு ஒரு அருமையான ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் செய்யலாம், சாதத்துக்கு தொட்டும் சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோ எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபிக்கு நம்ம தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்துடலாம். ஒரே ஒரு குடமிளகாயை வெளியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் அரிசி மாவு, காரத்துக்கு ஏற்றவாறு சில்லி பவுடர், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். நீங்கள் எடுத்துக்கிறத பொறுத்து பார்த்துட்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம் அளவெல்லாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாயை மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா இதை மாதிரி மெல்லிசாவே கட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸ் வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்றவாறு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். லாஸ்ட்டாக தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா அந்த வெங்காயத்திலே கொஞ்சம் நீர்த்தன்மை இருக்கும். வெங்காயத்துலேயும் குடமிளகாயும் கலந்ததுக்கப்புறம் அப்புறமா நம்ம தண்ணியை தெளிச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஈரப்பதத்தோடய கலந்துக்கோங்க. நம்ம எடுத்துக்கிட்ட குடமிளகா வெங்காயத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவும் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் சரியாக இருக்குது. நீங்கள் சப்போஸ் கூட குறைச்சி பார்த்து எடுத்தீங்கன்னா அதுக்கேற்றவாறு கடலை மாவு அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணியை தெளிச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். தெளித்து தெளித்து தான் நம்ம இதை வந்து கலந்தெடுக்கணும். ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்தெடுக்கணும். எவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள். எல்லா குடமிளகாலையும் இந்த மாவு வந்து கொஞ்சம் கோட்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஆல்ரெடி கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கோம். இப்போ அந்த சூடான எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து இப்போ நம்ம கலந்து வச்சதில் ஆட் பண்ணிக்கலாம். எதனால இந்த மாதிரி சேர்க்குறோன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். அதனால தான் சுட சுட எண்ணெய் இந்த மாதிரி ஆட் பண்ணி பண்ணோன்னா மொறு மொறுன்னு வரும் ரெசிபி. அதனால் இந்த மாதிரி இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் வச்ச எண்ணெய் ஹீட் ஆகிடுத்து. இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சதை இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்க வேண்டிதான். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி உதுத்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குடமிளகா எல்லாமே ஆயிலில் நல்லா வெந்து ஃப்ரை ஆகி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி நம்ம பேட்சஸாக பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் தான் நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன். லேசாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. மெதுவாக ரெடி ஆகி வரட்டும்.
ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. மெதுவாக திருப்பிக்கோங்க. குடமிளகால நம்ம நிறைய ரெசிபி பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஒரு தடவை குடமிளகா பக்கோடா ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் சாப்பிடலாம். வெரைட்டி ரைஸுக்கெலாம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் தான். கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ரெசிபி. பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்கு அப்படின்னு. ஃபஸ்ட்டு பேட்ச் பொரிச்சதை நம்ம இப்போ வெளியே எடுத்து வச்சிடலாம். எல்லா மாவுக்கும் இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். எங்களுக்கு மொத்தமாக 2 பேட்சஸ் வந்தது. ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்துட்டோம். அடுத்த பேட்சையும் இப்போ எண்ணெயில் போட்டிருக்கோம். மொத்தமாக ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுறோம். பாருங்கள், நம்ம குடமிளகா பக்கோடா எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று உடச்சி காட்டுறேன். அவ்வளோ மொறு மொறுன்னு வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே குடமிளகா பக்கோடாவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.